நம்ம பிரூனை சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து லெக் பீஸ் பாருங்கள், லெக் பீஸில் தான் செய்யணும். லெக் பீஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, லெமன் எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் போடுறேன். மிக்சியில் போடும்போது என்னென்ன செய்கிறேன்னு பாருங்கள். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுக்கு கொத்தமல்லி. ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் மிளகு பொடி ஒரு ஸ்பூனு, காஷ்மீரி சில்லி பொடி ஒரு ஸ்பூனு, அரை table spoon, half table spoon garlic powder ஒரு டேபிள் ஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸு கொஞ்சம், சிக்கனுக்கு இந்த மசாலாவுக்கு தேவையானது உப்பு போட்டு இதையும் ஒரு லைட்டாக ஒரு திருப்பி பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். மிக்சியில் ஒரு வாட்டி பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதுலேயே வந்து மிக்சி அரைச்சிட்டு எடுத்து வந்தாச்சு. கேர்டு கொஞ்சம் எடுத்துட்டேன், ரெண்டு table spoon curd, butter butter ஒரு பீஸு. அதை சிக்கனில் தடவிட்டு சிக்கனில் நல்லா மேரினேட் பண்ணிவிடுங்க. பட்டரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, இந்த மசாலாவும் இதில் போடணும். இது நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே இது ஊறினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயே இந்த கேர்டும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் லெமன் கொஞ்சமாக பிழிஞ்சு போட்டுருவோம். லெமன் கொஞ்சமாக ஸ்க்வீஸ் பண்ணிப்போம். ஸ்க்வீஸ் பண்ணிவிட்டு நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து எடுத்து நம்ம என்ன பண்ணுறது பார்க்கலாம். ஒன் ஹவர் கழித்து பார்க்கலாம். அடுப்பில் பேன் வச்சாச்சு. இப்போது அதில் ஆயில் ஊற்றிடலாம். நான் பதஞ்சலி மஸ்டர்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இதில் வச்சுருவோம். மேரினேட் பண்ணதை ஒன்று ஒன்றா இதில் வச்சுட்டு வந்துடுவோம். சூப்பராக மேரினேட் ஆகிட்டு இருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மசாலா கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே அந்த இது மேலே வச்சிடுவோம்.
ஏர் ஃப்ரையர் வீட்டில் இருக்குன்னா ஏர் ஃப்ரையரில் வச்சிங்கன்னா ஆயில் ஃப்ரீயாக நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் இப்படி செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக கொஞ்சம் பட்டர் இது மேலே தடவிடணும். பட்டரை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான், ஃபைனல் டச் முடிஞ்சது. பட்டர் தடவுறதுக்கு பிடிக்கலன்னா வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இதே வந்து ஜிம்முக்கு போகிற பசங்கன்னா தவால ஆயில் போட்டெல்லாம் பண்ண வேணாம். குக்கரில் தண்ணி ஊற்றாமல் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா. ட்ரை பண்ணி பாருங்கள். புருனி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. அதில் கொஞ்சோண்டு லெமன் ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு நம்ம லஞ்சுக்கு ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். புருனி பட்டர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.